வணக்கம் மக்களே. போன வீடியோவில் நம்ம இருந்த கல் எல்லாமே பொறுக்கியாச்சுங்க. ஸோ இன்றைக்கி ரொட்டேட்டர் வர சொல்லியாச்சு. ரொட்டேட்டர் வர சொல்லி ரொட்டேட்டர் ஓட்டிக்கிட்டு இருக்கு பாருங்கள். ரொட்டேட்டர் ஓட்டுற இடமும் அதுக்கு பக்கத்தில் இருக்க இடத்தையும் பார்த்தீங்கன்னா அது 5 கலப்பு உழுது போட்டது. அந்த இடத்துல உங்களால் நடக்கவே முடியாது. ஏன்னா அது அங்கங்கே கும்பல் கும்பலாக முட்டு முட்டாக போட்டு போயிடும். இங்கே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ ரொட்டேட்டர் என்ன பண்ணுதுன்னா, நம்ம ஒரு நாள் நல்லா ஃபுல்லாக காய விட்டாச்சுங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரியே இப்போ மண் நல்லா பளபளன்னு இருக்கிறதுனால நம்ம மண் ஈரமாக இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ இப்போ ரொட்டேட்ரு வந்து நல்லா அந்த இடத்த ஃபுல்லாக ஓட்டி நமக்கு சமம் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்மளோட வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம மரத்துக்கெல்லாம் தென்னை மரத்துக்கெல்லாம் வட்டப்பாத்தி எடுக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுனால நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத களை செடிகள் வந்து அதிகமாக மண்டுறது குறையுங்க. எப்பொழுதுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, களை செடிகள் உங்களுக்கு மண்டுது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து எடுத்த உடனே நம்ம போயிட்டு களைக்கொல்லிகள் அந்த மாதிரி அடித்தோன்னா நம்ம மண் வீணாக போயிடும். ஸோ என்ன பண்ணணும்னா, அந்த செடிகள் வளர்ந்து வர்றதுக்கு முன்னாடியே அதோட விதைகள் கொட்ட கொட்ட தான் நமக்கு திரும்ப திரும்ப முளைச்சி வரும். ஸோ அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடிகள் வளர்ந்து வர்றதுக்கு முன்னாடி மழை பெய்யும் போதெல்லாம் அப்பப்போல்லாம் ரொட்டேட்டர் வச்சு இந்த மாதிரி ஓட்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளடைவில் உங்களுக்கு வந்து அந்த களை செடிகள் வளர்ச்சி வந்து குறைஞ்சிரும், களை செடிகள் இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். களைக்கொல்லி அடிக்காமல் மண்ணை வளப்படுத்துங்க, மண்ணை ரொம்ப சேதப்படுத்தாதீங்க.